ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்துலேருந்து குருஜி பேசுகிறேன். நிறைய மக்கள் வந்து ஃபோன் பண்ணி மாந்திரிக பயிற்சி எப்போ தரீங்கன்னு கால் பண்ணி கேட்டாங்க. அது பார்த்தோம்னா மாந்திரிக பயிற்சி வந்து கொடுக்கறது பெருசு கிடையாது. ஆனால் அதில் வந்து சில விதிமுறைகள் இருந்து, அது எப்படின்னா நேரடியாக பயிற்சி கற்றுக்கணும், கூட இருந்து பழகணும். மாந்திரிக பயிற்சின்றது வந்து ஒரு ஒரு வேலையும் அஷ்ட கர்மத்தை செய்யும்போது ஒரு ஒரு வேலையும் செய்யும்போது அவங்க பழகணும். அந்த வேலையை வசியம் வேலைகள் எப்படி செய்யணும், அதுக்கு என்ன மாதிரி எந்திரங்கள் எழுதணும், அது பிராண பிரதிஷ்டை எப்படி, மந்திர சாபங்கள் நிவர்த்தி பண்ணுறது எப்படி, அதெல்லாம் வந்து நேரடியாகவே அவங்க கற்றுக்கினா மட்டும்தான் மாந்திரிகனா ஆக முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு நாள் வந்துட்டு ஒரு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அதில் வந்து அந்த தெளிவு கிடைக்காது அவங்களுக்கு. அதனால தான் வந்து மாந்திரிக கிளாஸ் நம்ம எடுக்கணும்னா அதுக்கு வந்து சில விதிமுறைகள் வச்சுருக்கிறோம். அந்த விதிமுறைகள் பற்றி நம்ம பார்ப்போம். அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒரு மாந்திரிகன் ஆகணும்னா இது சாதாரணமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நான் வந்து மாந்திரிகத்தை கற்றுக்கினேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. இது ஒரு தொழில். மாந்திரிகன்றது ஒரு தொழில். எப்படி இந்த தொழில்னா, இது வந்து சமூக சேவை, அதுக்கப்புறம் வந்து தேவதை வழிபாடு, தேவதை தொண்டு, ஆன்மீக வழிபாடு, ஆன்மீகத்தில் தொண்டு, இதெல்லாம் செய்யலாம். ஆனால் உங்களை வந்து தகுதிப்படுத்தினா மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். அதனால் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு சொன்னால், அவங்கள வந்து 48 நாள் கண்டிப்பாக விரதம் இருக்கணும். விரதம் இருந்தால் மட்டும்தான் அந்த தேவதை வந்து வசியப்படுத்தி அந்த தேவதை வந்து நமக்கு அருள் புரியும். அதுக்கிட்ட வந்து வரம் வாங்க முடியும் தேவதைக்கிட்ட இருந்து. அந்த 48 நாள் பூஜை பண்ணும்போது இடைவிடாத பூஜை பண்ணணும், அதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் என்றதெல்லாம் இருக்குது இல்லையா, அது கடைப்பிடிக்கணும். அதை தவிர்த்து நான் வந்து மாந்திரத்தை கற்றுக்க போகிறேன், நான் வந்து ஒரு மாலோ ஒரு எந்திரமோ படிக்க போகிறேன், அன்றைக்கி தான் நான் படிச்சிருப்பேன், அன்றைக்கி நான் பிரயோகம் பண்ணேன்னா அது எப்படி வேலை ஆகும்? ஆகாது இல்லையா? அதனால் மாந்திரிகன்றது ஒரு முறையாக கையாளணும்.
அதுக்காக தான் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மாந்திரிகத்தை வந்து நேரடியாக கற்றுக்குங்க, எங்ககிட்ட தங்கி கற்றுக்குங்க. 2 நாள் 3 நாள் இருந்து ஒரு ஒரு மாந்திரிக பிரயோக முறையும் கூட இருந்து கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கு நீங்கள் செய்யும்போது தான் அது வெற்றிகரமாக இருக்கும், அது பலிக்கும். மற்றவங்களுக்கு வந்து நாட்கள் வந்து சொல்லி வேலை செய்யலாம், இத்தனை நாள் வேலை ஆகும்னு சொல்லி வேலை செய்யலாம். சரிங்களா? அந்த மாதிரி இது பயன்படுத்திக்குங்க. இதோட வந்து நல்ல முறை. வரப்போகிற அமாவாசைக்கு வந்து மாந்திரிக பயிற்சி கொடுக்குறேன், மாந்திரிக தீட்சையும் கொடுக்குறேன், வந்து கற்றுக்குங்க. ஆனால் 3 நாள் தங்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்து பதிவுகள் பண்ணணும். அன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு போகிற மாதிரி இருந்தால் அது சரி வராது. அதனால் இந்த பையனை வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான முறை. இந்த முறையை வந்து கற்றுக்கினாலே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்களால் மற்றவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அதனால் இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாம் உள்ள இறைவனை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.